ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊரில் வந்து ஒரு 3 மணி அப்போல்லாம் வந்து நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி சிக்கன் சூப் தான் நம்ம வந்து வச்சு குடிக்க போகிறோம். ஸோ அது வந்து எலும்புக்கெல்லாம் நல்லதாக இருக்கும். அப்புறமேட்டு இந்த மழைக்கு வந்து சளியும் இருமல் காய்ச்சல்லாம் வரும். அதுக்கானது ஏற்ற மாதிரி தான் நம்ம இந்த சிக்கன் சூப்பை செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்க்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணிக்கோங்க.
சரி வாங்க போய் பண்ணலாம். வந்து ஒரு 1/4 கிலோ சிக்கன் எடுத்து எலும்பாக வந்து எடுத்து நம்ம நல்லா கழுவி வச்சுருக்கோம். அது கூட வந்து ஒரு வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, அப்புறமேட்டு ஒரு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு சின்ன குக்கராக வச்சுக்கலாம். குக்கரில் தான் எல்லாமே செய்ய போகிறோம். குக்கரில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஒரு 1/4 கிலோ கறி வந்து எலும்பாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எலும்பு எல்லாத்தையுமே வந்து கறியோடு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட தக்காளி வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாய் அதெல்லாமே இதுக்குள்ளே சேர்த்துடலாம். ஓகே, பச்சை மிளகாய் அதெல்லாமே சேர்ந்தாச்சு. இதுக்கு தேவையான சூப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சிடலாம். ஓகே, எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா தண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்து வேந்து வரும். செகண்ட் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள். இருங்க, நான் மல்லித்தழை எடுத்துகிட்டு வந்துடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரெண்டாவது சிக்கன் மசாலா வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா. மல்லித்தழை நம்ம கழுவி வச்சுருக்கோம், காஞ்சிருச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தது. மல்லித்தழை கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். இது கூட வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா கலக்கி விட்டுடலாம். கலக்கி விட்டுட்டு நல்லா நம்ம சூப்பை வந்து ஒரு 4-5 விசில் வந்து விட்டுடலாம். விட்டுட்டு நம்ம சூப் எப்படி இருக்குன்னா ஒரு 5-6 விசில் வந்து எப்படி வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சாப்பிட்டு இது சிக்கன் சூப் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து இந்த தட்டில் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு எப்படி இருக்கு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
என்னது
சோப், சிக்கன் சூப் குடிச்சிருக்கியாடி?
எனக்கு
இந்த மழைக்கு அதுக்கும் சூப்பராக இருக்கும். வாங்க ட்ரை பண்ணி குடிச்சு பார்க்கலாம்.
எனக்கு சிக்கன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சூப்பு நல்லா ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்துருக்கோம். இங்கே பாருங்க, நல்லா வந்து இந்த மாதிரி தான் சூப்பு வைப்பீங்களா, நீங்கள் எப்படி டிஃப்ரெண்ட்டாக வைப்பீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து ஏதோ அவசரத்துக்கு டக்குன்னு வச்சேன். ஸோ நான் வந்து இந்த மாதிரி மெத்தடில் தான் வைப்பேன். இப்போ நம்ம வந்து குடிச்சு பார்ப்போம். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வந்து தட்டி போடுவாங்க. நான் வந்து அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருந்தனால பேஸ்ட்டே யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஏன் குடிக்க மாட்டேன் அப்படின்னா கொதிக்க கொதிக்க இருக்குது.
அப்பா செம்மையாக இருக்குது. இந்த மழைக்கும் இந்த கிளைமேட்டுக்கு மழை பேஞ்சு அடுத்த மழைக்கு இருக்கிற மாதிரி கிளைமேட்லேயும் நல்லா சுட சுட அப்படியே மிளகெல்லாம் தூக்கலாக போட்டு இஞ்சி பூண்டெல்லாம் பேஸ்டெல்லாம் போட்டு அப்படியே சிக்கனை சூப் குடிக்கல வேறு லெவல். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் குழந்தைங்களுக்கும் இருமல் சளி இந்த மழையில் இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.